Hi friends, welcome to me kitchen vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நம்ம இன்றைக்கி ஒரு ஓவனில் செய்கிற ஒரு ப்ரெட்டு தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னா மஷ்ரூம் ஸ்வீட் கார்ன் சீஸ் போட்டு ஒரு டோஸ்டட் ப்ரெட்டு தான் பார்க்க போகிறோம். சாண்ட்விச் மாதிரி ஸ்டஃப்டு சாண்ட்விச் பார்க்க போகிறோம். சாப்பிட ரொம்ப ஈஸி, சீக்கிரம் டைஜஷன் ஆகிடும், செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸிங்க. அதனால் இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்த்துருவோம் வாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ப்ரெட் வாங்கி வச்சுருக்கேன். இந்த ப்ரெட்டு எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்குங்க. இந்த மாதிரி கார்லிக் ப்ரெட்டுன்ட்டு நீட்டாக இருக்கும். அதில் நான் 2 ப்ரெட் வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்ன் தனித்தனியாக உரித்து வச்சுருக்கேன். பூண்டை நறுக்கி வச்சுருக்கிறேன். இது மஸ்ரூலா சீஸு. இது கார்னை நல்லா க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பெப்பர், அப்புறம் சால்ட்டு, அப்புறம் இது பார்த்திங்கன்னா பட்டர், அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ். இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். ஓகேவா? ஸோ என்னென்னா கார்னை தோல் எடுத்து வச்சுக்கோங்க. காளானை மஷ்ரூமை தண்ணி இல்லை கழுவிட்டு தண்ணி இல்லாமல் இது பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டை நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை மசாலா ரெடி பண்ண போகிறோம். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஓகேவா? இப்போது ஒரு கடாயில் பட்டரை ஊற்றி அது பட்டர் உருகுன உடனே, ஸோ இதுக்கு வெங்காயம் தக்காளி அதெல்லாம் போடணுன்ற அவசியம் இல்லைங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், மதிய நைட்டு டின்னருக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப லைட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ஹெவியாக இருக்காது. ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா அவங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ அந்த பட்டரில் இந்த பூண்டை நான் பூண்டு எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்கங்க, ரொம்ப நல்லது பூண்டு உடம்புக்கு. ஓகேவா? ஸோ இந்த பட்டரில் இந்த பூண்டு வந்து நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க மஷ்ரூமை போட போகிறோம். கூடவே நான் கொஞ்சம் கலருக்காக கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இப்போது காணை போடுறேன். காணையை நல்லா அதில் வதக்கிக்கோங்க. ஸோ ஸ்வீட் கார்னெல்லாம் உங்களுக்கே தெரியும், சீக்கிரம் வெந்துடும். அதனால் அதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அது கூட நீங்கள் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிற காணை இது போட்டுக்கோங்க, காளானை போட்டுக்கோங்க. மஷ்ரூமை போட்டுக்கோங்க. அதுவும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ மஷ்ரூம் போட்டாலே உப்பு போடும்போது உங்களுக்கு தண்ணி கோத்துரும். நீங்கள் மூடி போடாமல் அதை நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் பெரட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போது நம்ம ப்ரெட்டை ரெண்டு பாதியாக வெட்டிக்கிறோம். மேல் பாதி கீழ் பாதின்னு சொல்லிட்டு சென்டராக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். கட் பண்ணி எடுத்துட்டு நம்மளோட கிரில் ட்ரேயில் கொஞ்சம் பட்டர் தடவிக்கிறோம்.
க்ரில்லை வந்து நான் ப்ரீ ஹீட்டில் போட்டிருக்கிறேன். உங்கள் உங்கள் கிரில் டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ அதுக்குள்ளே அடுப்பில் இருந்தது வந்து குக் ஆகிடுச்சி. அந்த நேரத்தில் சில்லி ஃப்ளேக்ஸு ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் பெப்பரோட கூட நிறுத்திக்கலாம். ஓகேவா? ஸோ என்கிட்ட இருந்ததுன்றதுனால நான் அதை போட்டுக்கிட்டேன். அதையும் நல்லா பிரட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்துக்கோங்க. ஸோ இப்போது நான் என்ன பண்ணுறேன்னா பெப்பர் பவுடரும் கொஞ்சம் போட்டிருக்கேன். முதல்ல பெப்பர் பவுட்ரு போடக்கூடாதுங்க, இறக்குறதுக்கும் கொஞ்சம் முன்னாடி தான் பெப்பர் பவுட்ரு போடணும். அதே மாதிரி கொத்தமல்லியும் முதலே போடக்கூடாது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் கொத்தமல்லியை போடணுங்க. ஏன்னா கொத்தமல்லி வந்து ரொம்ப குக் ஆகக்கூடாது. ஸோ கொத்தமல்லியும் போட்டு நம்ம நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். பரட்டி எடுத்தால் நம்மளோட ஸ்டஃப்டு இது வந்து ரெடி ஆகிடுச்சி. அந்த ப்ரெட்டுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணுறதுக்கான இது வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி ஆகிடுச்சி. ஓகேவா? இதை நம்ம இப்போது அந்த வெட்டி வச்சுருக்க ப்ரெட்டில் ஒரு பாதியில் இதை வைக்கிறோம். அப்புறம் மொசரல்லா சீஸ் இருக்கு இல்லையா, நீங்கள் வேறு சீஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட மொசரல்லா இருந்ததுனால நான் மொசரல்லா, நீங்கள் செடார் யூஸ் பண்ணிக்கலாம், பார்மிசானோ யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அந்த சீஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இதுதான் இருந்தது, அதனால் நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இல்லைனா நீங்கள் அந்த சீஸ்லேயே அந்த ஷீட் மாதிரி வரும் இல்லையா, அது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்குள்ளே ஸ்டஃபிங்க்கு உங்களோட க்ரியேட்டிவ் தான், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்படியே வச்சு இதோட மேல் பாதியை வச்சு அதை மூடுறோம். மூடிட்டு நல்லா ஒரு அமுக்கு அமுக்குனிங்கன்னா அது அப்படியே அமுங்கிரும். இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா வச்சு இப்போது 175 சியில் வச்சு டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ஓகேவா? நம்மளோடது நல்ல கிறிஸ்பாக நம்மளோட ப்ரெட் ரெடி ஆகிடுச்சு. ஸ்டஃப்டு ப்ரெட் ரெடி ஆகிடுச்சு. ஸ்டஃப்டு கார்லிக் கார்ன் அப்புறம் மஷ்ரூம் ப்ரெட் ரெடி ஆகிடுச்சிங்க. ஓகேவா? நீங்கள் சாஸோடு சாப்பிட்லாம், இல்லைனாலும் சாஸ் இல்லைனாலும் அப்படியே கூட சாப்பிட்லாம். எம்மியாக இருக்குங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நான் அடுத்தடுத்து நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையலோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இது வந்து நீங்கள் பிள்ளைங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்குறது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. ஸோ ஆஃப்டர்நூன் வரைக்கும் அவங்க வேறு எதுவும் சாப்பிட்ணுன்னே அவங்களுக்கு தோணாது. இது கூட நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஜூஸும் ஒரு கப் கொடுத்து அனுப்புனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. ஓகேவா? Have a nice day.